வணக்கம், இது Stories With Selvi. உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் மூன்று தொடக்கம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் பதிமூன்று. போர். மீண்டும் மீண்டும் தனது கைகளில் இருந்த ஓலைச்சுருளை பார்த்து பார்த்து கண்ணீர் வடித்தாள் உகந்திகா. இன்னும் எத்தனை முறை அவளின் இதயம் உடைந்து நொறுங்கினால் அந்த கடவுளுக்கு அவள் மேல் உள்ள கோபம் தீரும்? அப்படி என்ன தவறு செய்துவிட்டாள் என்று அவளுக்கு இந்த தண்டனை என்று கடவுளை நொந்த மனதை அறிவு வஞ்சனையின்றி பழித்தது. இதில் கடவுள் என்ன செய்வார்? எத்தனை முறை பட்டாலும் உனக்கு அறிவு தெளிவு ஏற்படாததற்கு கடவுள் எப்படி காரணமாக முடியும் என்று நேரம் காலம் பார்க்காமல் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சியது அவளது அறிவு. இது என்ன முதல் தடவையா என்று அவளின் மனமே அவளை பார்த்து எள்ளி நகையாடியது. ஏன் ஏன் இத்தனை முறை பட்ட பின்னும் ஏன் எனது இதயம் மரத்துப் போகவில்லை? ஏன் இந்த வலி எனக்கு பழகவில்லை? புதிதாய்ப்பட்ட காயம் போல இன்றும் ஏன் இந்த மனம் வலிக்கிறது? உயிர் மூச்சையே பறித்து விட்டது போல, முடிவே தெரியாத அதல பாதாளத்தில் தள்ளிவிட்டது போல ஏன் இந்த தவிப்பு? ஏன்? எத்தனை தடவை பட்டாலும் மீண்டும் மீண்டும் அங்கே போய் நிற்கிறது மனம். அவளது உடல் மௌன அழுகையில் குலுங்க அவளின் மனதும் அறிவும் அவளை காட்டாற்றில் விழுந்த துரும்பென அலைக்கழித்தன. தேவி என்று அழைத்தது லங்காவின் குரல். காலை எழுந்ததும் அன்றைய நாட்டு நடப்புகளை உகந்திகாவுடன் கலந்தாலோசிப்பது என்றைக்கும் நடக்கும் வழக்கமான ஒரு நிகழ்வு. ஆனால் தன் மனதிலேயே உழன்று கொண்டிருந்தவளுக்கு வழக்கமும் ஞாபகத்தில் இல்லை. லங்கா கதவை தட்டும் ஓசையும் அவளின் காதில் விழவில்லை. தரையில் துவண்ட துணியாய் சரிந்து கிடந்தவள் தனது முழங்கால்களை கட்டியபடி மேஜையின் மீது சாய்ந்தாள். அவளின் மனக்கண் முன்னே அவளின் வாழ்க்கை ஒரு படமாய் விரிந்தது. பார்க்க பார்க்க வெறுமையாய் தோற்றுவிட்ட சிரிப்பு அவளது முகத்தில் படர்ந்தது. எந்த தவறும் செய்யாமல் அவளை அவளின் உறவுகளே கைவிட்டுச் சென்றன. ஏன்? அவள் எளிதில் மன்னித்ததாலா? தன்னை விட அவனை அளவிற்கு அதிகமாய் காதலித்ததாலா? நினைக்க நினைக்க வேதனையில் நெஞ்சு முட்டியது. அழுவதால் உயிர் போய்விடக் கூடுமா? அப்படியென்றால் ஏன் இன்னமும் அவளின் உயிர் பிரியவில்லை? உகந்திகா காதலில்தானே முட்டாளே ஒழிய புரிதலில் அல்ல. வியனின் செயலுக்கு பின்னால் இருந்த அக்கறை அவளுக்கு புரியாமல் இல்லை. ஆயினும் மீண்டும் அவளை தனியே விட்டுச் செல்ல அவனுக்கு எப்படி மனம் வந்தது? நீதானே அவனை போகச் சொன்னாய் என்று அநியாயமாய் நினைவுபடுத்திய மனதை எண்ணி மேலும் கண்ணீர் சொரிந்தாள். ஆமாம், சொன்னேன். கொடுத்த வாக்கை காக்கவில்லை என்றால் அவர் வாழும் காலமெல்லாம் அது அவரின் நெஞ்சில் முள்ளாய் தைக்குமே என்று நான் தான் போகச் சொன்னேன். ஆனால் இப்படி திருமண இரவு முடிந்தவுடன் என்னை விட்டுச் செல்வார் என்று நான் எண்ணவில்லையே. குறைந்தபட்சம் நான் கண்டது கனவு அல்ல என்று எனக்கு நம்பிக்கை வரும் வரையாவது காத்திருக்கலாமே.
என் வாழ்வில் ஒரு நாள் கூட நான் முழுவதுமாக மகிழ்ச்சியாக இருப்பது என்பது நடவாத காரியமா? வாழ்நாள் முழுவதும் துன்பத்திலேயே உழன்று உழன்று அழிந்து போவதுதான் எனக்கு எழுதப்பட்ட விதியா? இதுதான் என் விதி என்றால் நான் ஏன் இதை மாற்றுவதற்கு இத்தனை போராட வேண்டும்? என்னை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஏன் இந்த போராட்டம்? நான் நல்லவள் என்று எனக்கு தெரிந்தால் போதாதா? அதை இந்த உலகத்திற்கு நான் ஏன் நிரூபிக்க வேண்டும்? நான் எவ்வளவு நல்லது செய்தாலும் இந்த உலகம் என்னை நல்லவள் என்று முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளப் போவதில்லையே. நான் தீயவள்தான் என்று இந்த உலகம் நம்பும் போது, என்னிடமிருந்த தீமையே இந்த உலகம் எதிர்பார்க்கும் பொழுது என்று அரற்றியபடி ஒருவித கோபமும் கொந்தளிப்புமாய் தனது கைகளில் கசங்கியிருந்த ஓலையின் மீது அவளது பார்வை படிந்தது. அவர் செய்தது மிகவும் தவறு. காரணம் எதுவாக இருந்துவிட்டு போகட்டுமே, ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இப்படி என்னை நட்டாற்றில் விட்டுச் சென்றது மிகவும் தவறு. அவளின் பேதை உள்ளம் கொதித்தது. நீதானே போகச் சொன்னாய் என்று மூளையில் ஒலித்த குரலில் அவளுள் ஆங்காரம் பொங்கியது. கைகளில் இருந்த ஓலையை மேலும் கசக்கியபடி, ஆமாம் ஆமாம், நான் தான் சொன்னேன். ஏன் நான் சொன்னதை மட்டும்தான் செய்வாரா? அப்படியென்றால் என்னை விட்டுவிட்டு போகும்போது போகாதீர்கள் என்று எத்தனை முறை சொன்னேன். அப்பொழுது ஏன் அவருக்கு என் வார்த்தை பெரிதாகப்படவில்லை? இப்பொழுது மட்டும் என் வார்த்தை அவருக்கு வேதமாக போய்விட்டதா என்று சாடியது மற்றொரு மனம். கண்களை அழுந்த துடைத்துவிட்டு, ஏன் சொன்னேன்? நானே சொன்னாலும் நானா அவர் குருவின் வார்த்தையா என்று வரும்போது அவராக என்னை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். அது தவறா? நானா இந்த உலகமா என்றால் நான் தான் என்று சொன்னாரே. ஆனால் இன்று அவர் குருவுக்கு கொடுத்த வாக்குதானே முக்கியம் என்று போய்விட்டார். மனதில் பூட்டி வைத்திருந்த கோபம் பூமிக்கும் ஆகாயத்திற்குமாய் குதித்தது. ஒருவருக்கு கொடுத்த வாக்கு எவ்வளவு முக்கியம் என்று உனக்கு நான் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை என்று இழுத்த ஆசை மனதை, தெரியும், நன்றாகத் தெரியும். இருந்தாலும் நானும் உணர்ச்சிகள் உள்ள பிறவிதானே, உணர்ச்சியற்ற ஜடமல்லவே. கண்ணீர் வற்றிய போதும் அவளின் தேம்பல் நிற்கவில்லை. நல்லவள், என்னால் உலகத்திற்கு எந்த ஆபத்தும் வராது என்னும் போதே அவளில் ஒரு விரக்திச் சிரிப்பு தோன்றியது. யாரிடம் நல்லது கெட்டது இல்லை? யாரிடம் சுயநலம் இல்லை? நான் மட்டும் ஏன் மீண்டும் மீண்டும் நல்லவள்தான் என்று நிரூபிக்க வேண்டும்? விதி என்ற ஒரு காரணத்திற்காக குற்றம் எதுவும் செய்யாத என்னை கொல்ல எண்ணினாரே, அவர் நல்லவரா? தவறு ஏதும் இல்லாத போதும் என்னை நிர்கதியாய் விட்டுவிட்டு சென்ற வியன் நல்லவரா? இவர்கள் யாவரும் தாங்கள் நல்லவர்கள் என்று நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லாத போதும் விதி என்ற ஒரே காரணத்திற்காக என் செயல்களை நான் ஏன் நிரூபித்தே ஆக வேண்டும்? அப்படியே நிரூபித்தாலும் அதை நம்பப் போகிறவர்கள் யார்? நான் எது செய்தாலும் அது கெட்டதுதான் என்று மனதில் முடிவெடுத்த பின் நான் என்ன செய்து என்ன ஆகப் போகிறது? உகந்திகாவின் உணர்ச்சியற்ற கண்கள் கசங்கிய ஓலையின் மீது படிந்தது. ஏளனமாய் இதழ்கள் வளைய ஒரே ஒரு கடிதம். நெடிய பெருமூச்சு ஒன்றை விட்டுவிட்டு எழுந்தவளுக்கு அவசரமாய் அவளை அழைத்துக் கொண்டிருந்த லங்காவின் குரல் கேட்டது. ஏற்கனவே வற்றியிருந்த கண்களை துடைத்துவிட்டு ஒரு சொடுக்கில் தனது கலைந்த உருவத்தை சகஜ நிலைக்கு கொண்டு வந்தவள் பிசிறற்ற குரலில் உள்ளே வா என்றாள் அதிகாரமாக.
பதற்றத்தை மறைத்தபடியே உள்ளே நுழைந்த லங்கா, தேவி என்று அழைத்தபடி தலைவணங்கி உயர்ந்த அவனது பார்வையில் அவளது இரத்த நிறம் கொண்டிருந்த கண்களும் அவளின் கைகளின் இடுக்கில் நசுங்கியிருந்த ஓலையும் பட்டது. சற்று தயக்கத்துடன், தேவி, போருக்கு தேவையான ஏற்பாடுகள் அனைத்தும் செய்தாகிவிட்டது. நாம் கொடுத்த காலக்கெடு முடிந்தவுடன் போரைத் தொடங்கிவிடலாம் என்றான் அமைதியான குரலில். உகந்திகாவின் இதழில் ஒரு வினோத புன்னகை மலர்ந்தது. உம் என்று தலையாட்டி அவனின் செய்தியை கேட்டவள் அவனின் புறமாய் திரும்பி, எதற்காக காலக்கெடு முடியும் வரை காத்திருக்க வேண்டும்? இன்றே நாம் ஏன் போரை துவங்கக்கூடாது என்றாள் அலட்சியமாக. இன்றே வா? சற்றே வாயை பிளந்த லங்காவை கேள்வியுடன் நோக்கினாள் உகந்திகா. ஏன், நம் படை தயாராக இருப்பதாக சொன்னாயே? ஆனால் அவர்களுக்கு நாம் ஐந்து நாள் அவகாசம் கொடுத்துள்ளோமே என்றான் சற்று குழம்பிய குரலில். எதிரே இருந்த நாற்காலியில் கம்பீரமாய் அமர்ந்து ஒற்றை கரத்தை நாற்காலியின் கரத்தின் மீது வைத்துவிட்டு அவனை ஏற இறங்க பார்த்தாள். இந்த ஐந்து நாட்களில் அவர்கள் நம்மிடம் சரணடைவார்கள் என்று எண்ணுகிறாயா என்றாள் கேலி கலந்த குரலில். கண்டிப்பாக இல்லை என்று வந்து விழுந்தது லங்காவின் நிச்சயமான குரல். பின் நாம் எதற்கு காலத்தை தாமதிக்க வேண்டும் என்றாள் விற்றேற்றியான குரலில். இது தேவியின் உண்மையான ஆணையா அல்லது என்னை சோதிப்பதற்காகவா என்று ஒரு கணம் தயங்கி நின்ற லங்கா உகந்திகாவின் தீர்மானமான பார்வையைக் கண்டதும் நிமிடத்தில் முகத்தில் பெருத்த புன்னகை மலர, தங்கள் சித்தம் என் ஆணை தேவி, நான் இப்பொழுதே போருக்கு ஆயத்தங்களை செய்கிறேன். இன்னும் ஓரிரு மணி நேரத்தில் நான் படையை முன்னடத்தி செல்கிறேன் என்றான் உற்சாகமான குரலில். பொறு, நானே படையை முன்னடத்திச் செல்கிறேன் என்றவள் லங்காவின் ஆச்சரிய பார்வையை அலட்சியம் செய்துவிட்டு புருவங்கள் சற்று நெறிய, அதியன் வந்துவிட்டானா என்றாள். இன்னமும் இல்லை, இன்று மாலை வருவதாக சொல்லிச் சென்றார் என்றான் பணிவுடன். உம் என்று சில கணங்கள் சிந்தனையில் ஆழ்ந்தவள், நமது நம்பகமான மற்றும் விரைவாகச் செல்லும் தூதுவனின் மூலம் அதியனுக்கு நாம் இன்றே தேவலோகத்தின் மீது படையெடுக்கச் செல்கிறோம் என்று செய்து அனுப்பிவிடு. அது மட்டுமில்லாமல் நமது படையில் நேர்த்தியான வீரர்களை ஒரு படையாக்கி அவனின் பாதுகாப்பிற்கு அனுப்பிவை. அவனுக்கு எந்த ஆபத்தும் நேரக்கூடாது, கவனம் என்று ஆணை பிறப்பித்தாள். அப்படியே தேவி என்றவனின் குரலில் சந்தோஷம் மிகுந்திருந்தது. நொடி கூட தாமதிக்காமல் போருக்கான ஏற்பாடுகளைச் செய்ய அவளிடமிருந்து விடைபெற்றுச் சென்றான் லங்கா. லங்கா அந்த அறையை விட்டு வெளியேறிய மறுநொடி அதுவரை அவள் மனதில் தேக்கி வைத்திருந்த வைராக்கியம் சற்று ஆட்டம் கண்டது. அவளின் நியாய மனமும் வஞ்சம் கொண்ட மனமும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டன. உகந்திகா, என்ன காரியம் செய்கிறாய்? போருக்கு என்று விதிமுறைகள் இருக்கின்றன. அதை மீறுவதும் ஒரு கோழைத்தனம்தான் என்று இடித்துரைத்தது அவளின் முடிவை ஏற்க முடியாத ஒரு மனம். இதில் கோழைத்தனம் எங்கிருந்து வந்தது? அது மட்டுமில்லாமல் காதலிலும் போரிலும் அனைத்தும் நியாயம் என்றுதான் கூறி வைத்திருக்கிறார்களே, பின் என்ன என்று நக்கலடித்தது அவளது இன்னொரு மனம். உகந்திகா, இது விதண்டாவாதம். நீ இப்படி செய்வதால் அவர்களின் எண்ணம் மேலும் வலுப்படத்தான் செய்யும். நீ நியாயமாக நடந்தால் நடந்தால் என்னை நல்லவள் என்று கொண்டாடி தலையில் வைத்துக் கொள்வார்களா? நல்லவள் என்று கூட வேண்டாம், ஒரு சராசரி பெண் என்றாவது ஒத்துக்கொள்வார்களா?
மாட்டார்கள். பின் நான் மட்டும் ஏன் உலகத்தில் இருக்கும் அனைத்து சட்டத்திட்டங்களுக்கும் கட்டுப்பட வேண்டும்? சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்படுவதற்கு என்று என்னை மட்டும்தான் படைத்தார்களா? பத்தொன்பதே வயதான ஒரு பெண்ணை, அதுவும் தான் பெற்ற பெண்ணை, விதி என்ற ஒரு காரணத்திற்காக கொல்லத் துணிந்தது எந்த சட்டத்தின்படி நியாயம்? அன்று வியன் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நான் இருந்த இடத்தில் புல்லும் பூண்டும் முளைத்திருக்கும். இப்படி நியாயம் அநியாயம் பற்றி பேசிக் கொண்டிருக்க நான் உயிருடனே இருந்திருக்க மாட்டேன். அது மட்டும் நியாயமா? என்னிடம் சொல்லாமல் என்னை விட்டு சென்ற வியன் செய்தது நியாயமா? என்னை கேட்காமல் என் விதியை அவருக்கு மாற்ற எண்ணியது நியாயமா? என்னை விட சத்தியம்தான் முக்கியம் என்று கூறி என்னை மறுபடியும் விட்டுச் சென்றது நியாயமா என்று புலம்பிய மனதை வியன் செய்ததற்கு காரணம் இருக்கிறது என்று மனதில் எழும்பிய மெல்லிய குரலை உகந்திகாவின் சினக்குரல் வெட்டியது. யாருக்குத்தான் காரணம் இல்லை? ஒரு கொலைகாரனை கேட்டால் அவனும் ஒரு காரணம் வைத்திருப்பான். அவர்கள் அனைவரும் நியாயம் அநியாயம் என்று யோசிக்காமல் காரணம் இருந்தால் தவறு செய்யலாம் எனும் போது நான் மட்டும் ஏன் காரணம் இருந்தும் செய்யக்கூடாது? நான் மட்டும் என் எண்ணத்தில் கூட நல்லவளாக இருக்க வேண்டும் என்பது எந்த விதத்தில் நியாயம் என்று கேட்டது ஒரு மனம் வீம்பாய். சரி, உன் காரணம்தான் என்ன என்றது அவளது நியாயமனம். இன்னும் எத்தனை காலம் கொடுத்தாலும் அவர்கள் என் ஆட்சியை ஏற்கப் போவது இல்லை. அவர்களும் போருக்கு தயாராகிய பின் போர் நடந்தால் என் பக்கம்தான் வெற்றி கிட்டும் என்றாலும் இரு பக்கமும் பலத்த சேதம் இருக்கும். பின் அவர்களை திடீரென்று தாக்கினால் அவர்களின் பக்கத்தில் நடக்கும் சேதத்தை குறைக்கலாம் அல்லவா என்றது அவளது மற்றொரு மனம். இருந்தாலும் என்று இழுத்த மனதை இதற்கு மேல் இதை பற்றி பேசுவதற்கு எதுவும் இல்லை. போரின் முறைப்படி நான் செய்வது தவறாகவே இருந்துவிட்டு போகட்டும். என்னிடமிருந்து இதைத்தானே எதிர்பார்க்கிறார்கள். இந்த ஒரு முறை அவர்களின் விருப்பப்படி நான் கெட்டவளாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்றாள் தீர்மானமாக. யாருக்கும் காத்திராமல் காலம் வெகு விரைவில் நகர்ந்தது. கண்ணிமைக்கும் பொழுதில் உகந்திகாவின் அசுரப்படை தேவலோகத்தின் வாசலில் திரண்டு நின்றது. தேவி, நீங்கள் படையெடுக்க உத்தரவு கொடுங்கள். தேவலோகத்தின் கதவுகளை பொடிப்பொடியாக்க காத்திருக்கிறார்கள் நம் வீரர்கள். கண்களில் ஆர்வம் என்ன கர்வமும் பெருமையுடன் பணிந்தான் லங்கா. சற்று பொறு, நம் வீரர்களை மேலதாளங்கள் முழங்கச் சொல். நாம் படையெடுக்க வந்திருக்கிறோம் என்ற அறிவிப்பை பறைசாற்றிய பின் ஒரு மணி நேரம் கழித்த பின் நாம் படையெடுக்கலாம். நம்மை சந்திக்க அவர்களுக்கும் நேரம் கொடுக்க வேண்டுமல்லவா என்றாள் கேலி புன்னகையுடன். அப்படியே தேவி. அவளின் ஆணையை தலைமேற்கொண்டு நிறைவேற்றினான் லங்கா. மேல எக்காலங்கள் முழங்க அசுரப்படையின் வரவு பதினாலு உலகங்களும் கேட்கும் அளவிற்கு பறையறிவிக்கப்பட்டது. பறைக்கு ஈடாக தேவலோகத்தின் கதவுகளை படார் படார் என்று அடித்து தங்களின் ஆர்வத்தை வெளிப்படுத்தினர் முன்னணியில் இருந்த அசுர வீரர்கள். படையின் முன்பகுதியை லங்கா தலைமையேற்க படையின் கடைசியில் அமர்ந்திருந்தாள் உகந்திகா. விண்ணை எட்டும்படி முழங்கிய மேலதாளத்தின் சத்தமும் பறை அறிவித்தவனின் குரலும் தேவசபையில் மும்முரமாக போர் முறையை விவாதித்துக் கொண்டிருந்த தேவர்களின் காதிலும் தெள்ளத் தெளிவாக விழுந்தது. விவாதத்தில் சுக்கிரனும் வியனும் இருந்தனர். திடுமென்று போர் முரசை கேட்ட அனைவரின் முகத்திலும் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. தாங்கொணா கோபத்தில் உள்ளம் கொதிக்க வார்த்தைகள் வறண்டது. அந்த வியப்பும் கோபத்திலிருந்து முதலில் மீண்டவர் சுக்கிரன்தான். மீசை துடிக்க கண்கள் சிவக்க வெகுண்டெழுந்த சுக்கிரனின் பார்வை அமைதியின் திருவுருவாய் அங்கு அமர்ந்திருந்த வியனின் மேல் விழுந்தது.
பார்த்தாயா என்ன காரியம் செய்திருக்கிறாள் என்று புரிகிறதா? இப்பொழுதாவது இவள் அசுர சக்தி என்று ஒப்புக்கொள்வாயா? போரின் அடிப்படை நியதியை கூட பின்பற்ற முடியாத இவளா ஈரேழு உலகத்தையும் ஒழுங்குடனும் நல்லிணக்கத்துடனும் ஆழ்வாள்? தெளிந்த நீரோடை போன்ற பளிங்கு கண்களில் அமைதி தவள, சுக்கிரனை நோக்கி திரும்பிய கண்களில் ஏளனம் அப்பட்டமாய் தெரிந்தது. ஏறி இறங்கிய புருவம் கேலியில் உச்சிக்கு ஏற, இது தேவர்களுக்கு புதிதா என்ன? இதை போன்ற அல்ல அல்ல, இதைவிட கீழான வழிகளில் மற்ற உலகங்களை கைப்பற்றியது மறந்துவிட்டதா என்ன? நீங்கள் இதே உக்தியை கையாண்டால் ராஜதந்திரம். அதே முறையை மற்றவர்கள் உகந்திகா பயன்படுத்தினால் போர் முறைக்கு புறம்பாக அவள் செய்யும் செயல். உங்களிடமிருந்து இந்த இரட்டை வேட நாடகத்தை பார்ப்பதில் எனக்கு சிறிதும் ஆச்சரியமில்லை என்றான் உள்ளடக்கிய கோபத்துடன். வியன்! ஆக்ரோஷத்துடன் ஒலித்தது தேவேந்திரனின் குரல். ஆவேசத்தில் அடர்ந்த புருவங்கள் நெருங்க, கைகளின் நரம்புகள் புடைத்தல. கோபமூர்த்தியாக வியனை உறுத்து விழித்து, பேசுவதை யோசித்து பேசு. நீ யாரை பற்றி பேசுகிறாய் என்று தெரிந்துதான் பேசுகிறாயா? நீ இருப்பது தேவர்களின் பக்கம், அதை மறந்துவிட்டு பேசாதே என்று அங்கம் நடுங்க உருமினான் இந்திரன். சற்றே தலைகுனிந்து நிமிர்ந்தவன், பிரபு, நான் கூறியது எதுவும் பொய்யில்லை. உண்மையை பேசுவதற்கு நான் ஏன் அஞ்ச வேண்டும்? நான் தேவர்களின் பக்கம் என்று நீங்கள் கூறினீர்கள். ஆம், என் குருவுக்கு கொடுத்த வாக்கிற்காக நான் தேவர்களின் படையில் சேர வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டேன். இதை நான் ரகசியமாக செய்யவில்லை. இங்கிருக்கும் அனைவருக்குமே நான் இங்கு வந்ததன் காரணம் தெரியும். அதற்காக நான் போரில் உங்கள் முதுகில் நயவஞ்சகமாக குத்தப்போகிறேன் என்று பொருள் அல்ல. ஓர் போர் வீரனாக எனக்கு அளிக்கப்படும் கட்டளையை நான் செய்வேன். மற்றபடி போர் முறையை முடிவு செய்வதிலோ அல்லது முக்கிய முடிவு எடுப்பதிலோ நான் கலந்து கொள்ள மாட்டேன். அவன் பாவனையில் தெரிந்த பணிவிற்கு மாறாக அவனது வார்த்தைகளில் வெறுப்பும் கோபமும் மண்டியிருந்தது. கோபத்தோடு பல விழிகள் வியனின் புறம் திரும்ப, அதே சமயம் போருக்கு ஆயத்தமாகி உச்சி முதல் உள்ளங்கால் வரை கவசம் அணிந்த படைத்தளபதி அவசரமாக சபைக்குள் நுழைந்தான். முதலில் தேவேந்திரனுக்கு வணக்கம் செலுத்திவிட்டு, அசுரர் படை நமது வாயிலில் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம் நுழைவாயில்கள் அசுரர்கள் உள்ளே நுழைய முடியாதபடி உடைக்க முடியாத மந்திரத்தால் மூடப்பட்டு விட்டன. நீங்கள் உத்தரவு தந்தீர்கள் என்றால் நான் நமது சேனையை வழிநடத்தி வெற்றி வாகை சூடி வருகிறேன் என்றான் கண்களில் நம்பிக்கையும் செருக்கும் மின்ன. வியனின் வார்த்தைகள் விளைவித்த எரிச்சலை அடக்கியபடி பணிவுடன் வந்து நின்ற படைத்தளபதியை நோக்கி, நம்மை எதிர்த்து நிற்கும் படையின் அளவு என்ன? என்ன போர் வியூகத்தை கையாண்டிருக்கிறார்கள் என்றார் பொறுமையும் அமைதியுமாய். சுக்கிரனின் கேள்விக்கு படைத்தளபதியின் பதில் என்னவாக இருக்கும் என்ற ஆர்வமும் கலக்கமுமாய் அங்கிருந்த அனைவரின் பார்வையும் அந்த இளம் படைத்தளபதியின் மேல் விழுந்தது. அனைவரின் பார்வையும் தன் மீது ஒன்றாய் குவிய ஒரு கணம் அந்த தளபதி சற்று தடுமாறினான். தன்னை நிதானப்படுத்திக் கொண்டு தெளிவான குரலில், பிரபு, அந்த படையில் மொத்தமாகவே ஆயிரம் அசுரர்கள்தான் இருக்கிறார்கள். அவர்களிடம் போர் வியூகம் என்று எதுவும் இருப்பது போல தெரியவில்லை. காட்டான்கள் போல நமது நுழைவாயிலை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் முதல் படைத்தளபதி சேனையின் முன்பகுதியில் நிற்கிறான். அவர்களின் அரசி உகந்திகா சேனையின் கடைசி பிரிவில் நிற்கிறாள் என்று தான் கவனித்த விவரங்களை அங்கிருந்தவர்களுக்கு விளக்கினான் அந்த வீரன்.
அந்த படைத்தளபதியின் அறிக்கையை கேட்டவுடன் வியனைத் தவிர அங்கிருந்த அனைவரின் முகத்திலும் ஒரு நிம்மதியும் ஏளனமும் பிறந்தது. உடல் குலுங்க அந்த சபையே அதிரும்படி சிரித்தான் இந்திரன். அவனைத் தொடர்ந்து அங்கிருந்த அனைவரும் அவனது சிரிப்பில் இணைந்து கொள்ள சில வினாடிகள் சிரிப்பிலேயே கழிந்தது. தனது ஒற்றை கையை சற்றே இந்திரன் தூக்க பட்டென்று அங்கிருந்த சிரிப்பலை அடங்கியது. வியனை பரிகாசமாய் ஒரு பார்வை பார்த்துவிட்டு சுக்கிரனை நோக்கி, பார்த்தாயா சுக்ரா, ஆயிரம் அசுரர்கள், போர்வியூகம் எதுவும் இல்லையாம். மீண்டும் கெக்கொலி கொட்டிச் சிரிக்கத் தொடங்கினான் இந்திரன். சூரியனிடமிருந்து ஒளியை கடன் வாங்கும் சந்திரனைப் போல இந்திரனின் மகிழ்ச்சியில் சுக்கிரனின் முகம் பன்மடங்காய் பிரகாசித்தது. தேவர்களுக்கும் தேவனே, இந்த தாழ்ந்த அசுரர்களிடமிருந்து வேறு எதை எதிர்பார்க்க முடியும்? அவர்கள் அறிந்தது எல்லாம் முரட்டுத்தனமும் முட்டாள்தனமும் தானே. காட்டு மிராண்டி போல சண்டையிடத்தானே அவர்களுக்கு தெரியும். ஆனால் ஒன்று, கண்டிப்பாக அவர்களின் தன்னம்பிக்கையை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். ஓரக்கண்ணால் வியனை அளந்தபடி தன்னை சுற்றி அத்தனை விவாதங்கள், கேலியும் கிண்டலும் நடந்த போதும் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் தெளிந்த நீரோடை போல அமைதி காத்தான் வியன். வியனின் வார்த்தைகளை விட அவனின் அமைதி ஆத்திரமூட்ட, என்னவியா, அசுரர் படைகளை எதிர்க்க படைகளை வழிநடத்திச் செல்கிறாயா என்றார் சுக்கிரன் எகத்தாளமாக. சுக்கிரனின் அந்த மொழிக்கும் வியனிடமிருந்து பதில் வராமல் போக தேவேந்திரன் சுக்கிரனை நோக்கி, சுக்ரா, என்னதான் வியன் தன்னை வெறும் ஒரு படைவீரன் என்று கூறிக்கொண்டாலும் இந்த அசுரர் படையை எதிர்ப்பதற்கு வியனை அனுப்பினால் அது வியனுக்கு மட்டுமல்ல, நம் தேவ சேனைக்குமே இழுக்கு. நம் காலாட்படையில் கடைநிலையில் இருக்கும் வீரன் கூட இந்த படையை சர்வ சாதாரணமாய் தோற்கடித்து விடுவான். பாவம், என்ன செய்ய, அவர்களின் நிலைமைக்கு தகுந்தாற்போல நம்மிடம் வீரர்கள் கிடையாதே என்றான் தேவேந்திரன் பாசாங்குடன். பலத்த நகையுடன் மீண்டும் தொடர்ந்தான் இந்திரன். ஆனால் நாம் அவர்கள் நிலைக்கு தரம் தாழ்ந்து போக முடியாதே. போர் என்றால் அதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. அதுவும் அரசியே வந்திருக்கும் போது வெறும் ஒரு காலாட்படை வீரனை அனுப்புவது நாகரீகமல்ல. அவர்களுக்கு அது தெரியாவிட்டாலும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது நமது கடமை அல்லவா என்று கூறினான் தேவேந்திரன். இவர்களின் இடையில் மாட்டிக்கொண்ட அந்த படைத்தளபதி அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் விழிக்க, அதற்கு மேலும் அவனை துன்புறுத்த வேண்டாம் என்று எண்ணினானோ என்னவோ, தேவேந்திரனே, நீயே படையை நடத்திச் செல் என்று ஆணையிட்டான். தலைகுனிந்து தேவர் தலைவரின் உத்தரவை வாங்கினான் அந்த படைத்தளபதி. இந்த அசுரர் படையை எதிர்க்க எந்த வியூகம் சரியாக இருக்கும் என்று எண்ணுகிறாய்? புதிதாய் நியமிக்கப்பட்ட வீரனை கேட்டான் சுக்கிரன். சில கணம் யோசித்தவன், அசுரப்படையின் அளவு சிறியதாக இருப்பதாலும் நம் நுழைவாயிலை வெறிகொண்டு அவர்கள் அடிப்பதை பார்க்கும்போது நான் அவர்களை எதிர்ப்பதற்கு காலாட்படையை பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லை. நமது நுழைவாயிலை திறந்து விட்டோமென்றால் ஆட்டு மந்தை போல அவர்கள் கோட்டையினுள் உள்ளே நுழைந்து விடுவார்கள்.
மொத்தப்படையும் உள்ளே நுழைந்தவுடன் வாயிலை அடைத்துவிட்டு அவர்களை நமது மந்திர வட்டத்தில் சிக்க வைத்து விடலாம். அதற்கு பின் நமது வான் வீரர்களைக் கொண்டு நெருப்புக்கோள்களை வீசி அவர்களை உருத்தெரியாமல் அழித்து விடலாம். இதன் மூலம் நம் பக்கம் எந்த சேதமும் இன்றி அவர்களை வென்று விடலாம் என்று தனது திட்டத்தை விளக்கிவிட்டு அங்கிருந்த பெரியவர்களின் அபிப்பிராயத்திற்காக காத்திருந்தான் அந்த படைத்தளபதி. அற்புதம், பிரமாதம்! தேவேந்திரன் புகழாரம் சூட்ட அங்கிருந்த மற்றவர்களும் இந்திரனை பின்பற்றினர். அவர்களின் பாராட்டுதலில் அந்த வீரனின் நெஞ்சம் பெருமையில் விம்மியது. அனைவரிடம் இருந்தும் விடைபெற்று செல்லும் முன் சுக்கிரனின் குரல் அவ்வீரனை தடுத்தது. பொறு! சுக்கிரனின் குரலில் திரும்பிய வீரனை நோக்கி, வந்திருக்கும் அவர்களின் அரசி உகந்திகா தீய சக்திகளின் பிறப்பிடம். அதனால் நீ கூறிய மந்திரக்கட்டு மற்றவர்களை கட்டலாம். அவளை கட்டாமல் போக வாய்ப்பிருக்கிறது. அப்படியே கட்டினாலும் அதை எளிதாக அவளால் உடைக்கக்கூட முடியலாம் என்று கூறியவர் சில கணம் நிதானித்து வியனை நோக்கிவிட்டு மீண்டும் தொடர்ந்தார். என்னுடைய கணக்கின்படி இன்னமும் அவளின் முழு சக்தியை அடைந்திருக்க முடியாது. எனினும் அவளின் சக்தியை நாம் குறைவாய் மதிப்பீடு செய்யக்கூடாது. அதனால் நம் சேனையின் தலை சிறந்த பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தக்கூடிய சில வீரர்களையும் அழைத்துச் செல். அவளை கண்டவுடன் சற்றும் தாமதிக்காமல் அவளின் மீது பிரம்மாஸ்திரத்தை உபயோகிக்க ஆணையிடு. கண்டிப்பாய் அவளால் அதை உடைக்க முடியாது. நான் கூறியதை சற்றும் மறவாதே என்று அறிவுரை வழங்கினார் சுக்கிரன். அப்படியே பிரபு என்று தலைவணங்கி அனைவரிடமிருந்தும் ஆசி வாங்கிவிட்டு போருக்கு புறப்பட்டான் அந்த வீரன். அந்த வீரன் வெளியேறிய மறுகணம் அனைவரின் பார்வையும் ஒரு சேர அங்கு ஒய்யாரமாய் எந்த கவலையுமின்றி தேவபானத்தை பருகிக் கொண்டிருந்த வியனின் மேல் விழுந்தது. கண்களில் அலட்சியம் தெரிக்க, சுக்ரா, உன் மகளைப் பற்றி உன் மதிப்பீடு கொஞ்சம் அதிகமாக இல்லை என்றான் இந்திரன் நக்கலாக. மகள் என்ற வார்த்தையில் சுக்கிரனின் உடல் இழுத்து கட்டிய நாண் போல முறுக்கேறியது. முகத்தில் அருவருப்பும் குரலில் வெறுப்புமாய், மறுத்து பேசுவதற்கு என்னை தயவு கூர்ந்து மன்னியுங்கள் வேந்தே, அவள் என் மகளும் அல்ல, நான் அவளது தந்தையும் அல்ல என்று அவள் அசுர சக்தியுடன் பிறந்தாள் என்பதை நான் அறிந்தேனோ அன்றே அவளுக்கும் எனக்குமான உறவை நான் துண்டித்து விட்டேன். தயவு கூர்ந்து அவளை என் மகள் என்று கூறாதீர்கள். அப்படிப்பட்ட வார்த்தையை கேட்பதை விட நான் என் உயிரை மாய்த்துக் கொள்வதை பெருமையாய் எண்ணுவேன் என்றார் முடிவான குரலில். அதிகமாக மதிப்பிட்டது நான் அல்ல பிரபு, அவள்தான். தனது சக்தியின் மேல் உள்ள அகம்பாவத்தால் தன்னால் எதுவும் செய்ய முடியும், தன்னை யாரால் வெல்ல முடியும் என்ற தப்பு கணக்கு போட்டுவிட்டாள். எவ்வளவு சக்தி இருந்தும் என்ன, முட்டாள் மற்றும் முரடர்களான அந்த அசுரர்களின் துணை கொண்டு என்ன சாதித்து விட முடியும்? அசுர சக்தி கொண்டு பிறந்ததால் அவளும் அந்த அசுரர்களின் புத்தியே மிஞ்சிவிட்டது. தங்களை பற்றி உயர்வாக எண்ணிக்கொண்டு கடைசியில் ஒரு கை சாம்பலாவதுதானே அவர்களின் வழக்கம். இதற்கு இவள் மட்டும் என்ன விதிவிலக்கா?
உகந்திகாவை பற்றி பேச பேச அவர் மனதில் இருந்த சினத்தின் அளவும் கூடிக்கொண்டே போனது. எனக்கு ஒரே ஒரு மனக்குறைதான், என் அன்பு மாணவனை நினைத்து கடைசியாக கூட அவளின் முகத்தை அவனால் பார்க்க முடியாமல் போய்விட்டதே என்று எனக்கு அவனின் நிலை குறித்துதான் வருத்தமாக இருக்கிறது என்றார் சுக்கிரன் போலியான கவலையுடன். அதுவரை அருந்திக் கொண்டிருந்த பானத்தை விட்டு கண்களை எடுக்காமல் இருந்தவனின் கண்கள் அங்கு போர் முடிவதற்கு முன்பே வெற்றி களிப்பில் மிதந்து கொண்டிருந்தவர்களின் மீது சில வினாடிகள் நிலைத்து மீண்டது. மெல்லிய புன்னகையை இதழ்களில் பூசிவிட்டு, தங்களை பற்றி அதிகமாக மதிப்பிடுகிறவர்கள் யார் என்றுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றான் வியன் விட்டேற்றியாக. பற்களை நரநரவென்று கடித்தபடி, நீ கூறுவதின் பொருள் என்று கேட்டபடி சில அடிகள் அவனை நோக்கி பாய்ந்தார் சுக்கிரன். அடுத்து என்ன நடந்திருக்கும் என்று யாராலும் கூற முடியா வகையில் அவசர அவசரமாக சபைக்குள் வருவதற்கான அனைத்து பழக்க வழக்கங்களையும் கைவிட்டுவிட்டு பயத்தில் உடல் நடுநடுங்க உள்ளே நுழைந்தான் ஒரு வீரன். கலங்கிய குரலில், ஐயோ வேந்தே, நாம் மோசம் போய்விட்டோம், நம்மை அசுரர்களின் படை சூழ்ந்து விட்டது என்று மயக்கம் போட்டு விழாத குறையாக அழுகுரலில் கூறினான் அவன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பதிவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.